பெருமகிழ்ச்சியாக இந்த இடத்தை, இந்த திருவிழாவை மாற்றியது பணகுடி இறைமக்கள். அவர்களை ஒருங்கிணைத்து இங்கே அழைத்து வந்த இந்த திருப்பலியை தலைமை தாங்கி மக்கள் அனைவருக்காக ஆசிரியரை பெற்று தந்தவர்கள் அருட்தந்தை இருதயராஜ் அடிகளார் அவர்கள். எனக்கு மிகவும் ஒரு விருப்பமான அருட்தந்தையர், விசாரிக்கக்கூடியவர், எப்படி போயிட்டு இருக்குது பங்கு என்பதையெல்லாம் அடிக்கடி கேட்டு கேட்டு ஒரு அக்கறை கொண்ட ஒரு அன்பு அண்ணனாக, ஒரு அன்பு சகோதரராகவே வழிநடத்தக்கூடிய அருட்தந்தை இன்றைக்கு இங்கு வந்திருப்பது மிகச் சிறப்பு. நட்பை குறித்து மிக அழகாக எடுத்து சொன்னார்கள். விவிலியத்திலிருந்தும் நம்முடைய தமிழ் புலமையிலிருந்தும் இலக்கியங்களிலிருந்தும் மிக அழகாக நட்பை குறித்து எடுத்து சொல்லி தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களையும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் தந்தையினுடைய இறை சிந்தனையிலே கேட்டிருக்கிறோம். அதன்படி நம்முடைய உள்ளத்திலும் ஆழமாக அதனை பதித்து வாழ்க்கைக்கு இன்னும் முடிவுகள் நிச்சயமாக எடுத்திருக்கிறோம். இந்த ஒரு நல்ல இறை சிந்தனையை வழங்கிய அருட்தந்தை பணகுடியினுடைய பங்கு தந்தை இருதயராஜ் அடிகளார் அவர்களை வாழ்த்தும் வண்ணம் நாம் கரவொலி எழுப்பி அவருக்கு பாராட்டுகள் கொடுக்கிறோம். இப்பொழுது அவருக்கு மரியாதை செலுத்தும் வண்ணம் பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கிறோம். கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலே பணகுடி இறை மக்கள் ஏராளமான மக்கள் வந்திருக்கிறீர்கள். நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை மாலையிலே நிறைய வேலைகள், வெளியே செல்ல வேண்டிய நிலைகள் எல்லாம் இருந்த போதிலும் கடவுளுக்காக, குழந்தை தெரசம்மாளுக்காக மக்கள் நாங்கள் வருவோம், இன்னும் உறவுக்காக நாங்கள் வருவோம், நட்புக்காக நாங்கள் வருவோம் என்று மக்கள் ஏராளமானவர் இங்கு வந்திருக்கிறீர்கள். பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு அழகாக இந்த திருப்பலியை வழிநடத்தினீர்கள். திருப்பலியில இந்த வாசகங்கள் எல்லாம், முன்னுரைகள் எல்லாம் மிகச் சிறப்பாகவே அமைந்திருந்தன. அதனுடைய முத்தாய்ப்பாக நல்ல ஒரு பாடல் பாடி இசை மீட்டி திருப்பலியிலே பக்தியோடு கலந்து கொள்ளும் வண்ணம் சிறப்பாக அனைத்தும் அமைந்திருந்தது. திருப்பலி முழுவதையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு மிகச்சிறப்பாக இதனை சிறப்பித்திருக்கிறீர்கள். வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரவொலி எழுப்பி நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே புனித ஆரோக்கிய அன்னை அன்பியம் இந்த நாள் வழிபாடு காலையிலே மிகச் சிறப்பாக வழி நடத்தினார்கள். மிகச் சிறப்பாக பீட அலங்காரம் மற்றும் மக்களினுடைய பங்கேற்பு கூடுதலாகவே இன்றைக்கு இருந்தது. திருப்பவனி காலை 5:45 மணிக்கே மிக தயாராக இருந்து வாழ்த்தி இந்த திருப்பவனியிலும் திருப்பலியிலும் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுடைய பொறுப்பாளர்கள், அன்பிய பொறுப்பாளர் ஒவ்வொருவருக்கும் மனதார பங்கின் சார்பாக நன்றியை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்கிறோம். மருந்தவர்களே, இந்த திருப்பலி முடிந்த உடனடியாக மக்கள் அனைவருக்குமான அசன விருந்து, அன்பின் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் எல்லாரும் கலந்து கொள்ளும் வகையிலே இந்த விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. புஷ்பவனத்தினுடைய ஆண்கள், இளைஞர்கள் முன்னின்று இதனை நடத்தி தருவார்கள். நிச்சயம் இதுவரை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா கலை நிகழ்வுகளிலும் சரி, ஆசன விருந்திலும் நடத்தி தந்த மக்கள் பெரியவர்கள் இதனையும் நிச்சயமாக நடத்தி தருவீர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. பெரியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். வெளியூர் நம்முடைய பணகுடி மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் முதன்மையான முதலிலே அவர்கள் உணவு உண்டு இல்லம் திரும்பட்டும். அதன் பிறகு மக்கள் எல்லாரும் நாம் எல்லாரும் பந்தி பரிமாறி அதன் பிறகு சாப்பிட்டாதான் அதில் ஒரு பெரும் மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? விருந்தோம்பல் அப்படின்னாலே நிச்சயமா அதுதான். மற்றவங்களை சாப்பிட வச்சு அதுல மகிழ்ச்சி பார்த்து அதன் பிறகு கையை நனைப்பது தான். மிச்சம் மீதி இருந்தா கையை நனைப்பது தான் ஒரு தாயினுடைய பண்பு எப்பவுமே ஒவ்வொரு வீட்லையும் இல்லையா? பிள்ளைகள் எல்லாரும் சாப்பிட்டதுக்கு பிறகு கடைசியில சாப்பிடுறது தான் ஒரு தாயினுடைய பண்பு. அத்தகைய ஒரு தாய் உள்ளத்தோடு அப்புறம் நம்முடைய மக்களை வரவேற்று அவர்களுக்கு நல்ல உபசரணை கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எப்பொழுது வந்தாலும் அவர்களை நன்கு கவனித்துக் கொள்கிறீர்கள், எந்தவித சந்தேகமும் இல்லை. புஷ்பவன மக்கள் எப்பொழுதும் எந்த பங்கு தந்தையாக இருந்தாலும் சரி, அப்படிதானே இல்லையா? ஆமா, நல்ல ஒரு வரவேற்பை கொடுப்பார்கள். மக்கள் வெளியிலிருந்து வருகின்ற பொழுது இன்னும் கூடுதல் ஒரு வரவேற்பை கொடுப்பார்கள். எனவே அதில் எந்தவித ஒரு ஐயமும் எனக்கு இல்லை. இருப்பினும் அதனை மீண்டும் ஒரு முறை நினைவூட்டும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அசன விருந்து ஓரளவிற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுதே பாதிக்கு மேல் நம்முடைய மறைக்கல்வி மாணவ மாணவியரினுடைய கலை நிகழ்ச்சி இன்றைக்கு அரங்கேற்றப்படுகிறது. சின்ன குழந்தைகள் எல்லாரும் இருப்பார்கள். எனவே அதிவிரைவாக 9:15 மணிக்கெல்லாம் இந்த கலை நிகழ்வுகளை தொடங்குமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாளை தினம் 8ஆம் திருவிழா நம்முடைய புதுநன்மை பெறுகின்ற பிள்ளைகளுக்கு ஒரு சிறப்பான நாள். புதுநன்மை முதன்முறை தங்களுடைய உள்ளத்திலே இறைவனை திருவுடல் திருரத்தமாக பெற இருக்கிறார்கள், தயாரித்திருக்கிறார்கள். காலை சரியாக 6 மணிக்கு திருப்பவனி நடைபெறும். 6, 6:15க்குள் திருப்பவனியை ஆரம்பித்து 6:30க்கெல்லாம் நமக்கு திருப்பலியானது ஆரம்பமாகும். எனவே இதனை மக்கள் மனதில் கொண்டு ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள் திருப்பலியிலே எல்லாரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் காலை உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இல்லையா? போய் வீட்டில் போய் தோசை சட்டியை உருட்டி எடுத்து அதை கறியெல்லாம் ராவி நீங்கள் ஒன்றும் செய்யண்டாம். எல்லாருக்கும் காலை உணவு வழங்கப்படும். மகிழ்ச்சியோடு வாருங்கள், திருவிருந்தில் பங்கு கொள்ளுங்கள், அன்பின் விருந்திலும் பங்கு கொண்டு செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நம்முடைய பாதுகாவலி குழந்தை தெரசம்மாளினுடைய அருளும் பரிந்துரையும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் உங்களை என்றும் காத்து வழி நடத்துவதாக. ஆமென். போட்டுருங்க.
அன்பு மக்களே, இந்த அருமையான ஒரு நாளை தந்தமைக்காக பணகுடி மக்களாகிய நாம் தான் புஷ்பவன மக்களுக்கும் பங்கு தந்தைக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் வேறு எந்த பங்கிற்கும் கிடைக்காத வாய்ப்பு நமது பணகுடி தாய் பங்காகிய பணகுடி மக்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் நாம் மட்டும்தான் இந்த திருத்தலத்திற்கு திருப்பயணிகளாக வந்திருக்கின்றோம். அந்த ஒரு வாய்ப்பை நமது பங்கின், நமது புஷ்பவனத்தின் பங்கின் தந்தை அவர்கள் நமக்காக தந்திருக்கின்றார்கள். ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அவர்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள், நீங்கள் உங்களது பங்கின் மக்களோடு எங்களது ஆலயத்திற்கு வர வேண்டும், இந்த திருப்பலியை நிறைவேற்ற வேண்டும் என்று. நானும் உடனே அதற்கு ஒத்துக்கொண்டேன். எனவே இந்த அருமையான வாய்ப்பு மட்டுமல்ல, மாறாக எவ்வாறு உறவுகள் இருக்க வேண்டும், நட்புகள் இருக்க வேண்டும், பணகுடிக்கும் புஷ்பவனத்திற்கும் இடையே நல்லதொரு நட்பும் உறவும் இருக்க வேண்டும் என்று அடிக்கடி நம்மை அழைக்கின்ற ஒரு தந்தையாக கடந்த மார்ச் மாதத்திலே தவக்கால ஒரு திருநடை பயணமாக ஆசிரியம் பெற்று அருமையாக அசன விருந்து நல்லதொரு உணவையும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். பங்கு தந்தையும் பங்கு தந்தையோடு இணைந்து ஊர் நிர்வாகிகள். எனவே இந்த நேரத்திலே பணகுடி பங்கு மக்களாகிய நாம் அனைவரும் நமது புஷ்பவனத்தின் பங்கு தந்தை அருள் திரு சர்ச்சில் அவர்களுக்கும் ஊர் நிர்வாகிகள் ஊர் மக்கள் அனைவருக்கும் கரவொலி எழுப்பி நமது நன்றியை சமர்ப்பித்துக் கொள்வோம். அடுத்ததாக பங்கு தந்தையினுடைய அழைப்பை ஏற்று இன்று ஒரு பேருந்து போதும் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் 3 பேருந்துக்குரிய மக்கள் ஒரே பேருந்திலே ஏறிக்கொண்டார்கள். அந்த அளவிற்கு மக்கள் கூட்டம். முதலே தெரிந்திருந்தால் கூட 2. ஏனென்றால் இன்றும் நாளையும் பணகுடியில யாரையும் பார்க்க முடியாது. இன்றைக்காவது கொஞ்சம் பேர் இருக்காங்க, நாளைக்கு பார்த்தா தெருவெல்லாம் வெறிச்சோடி கிடக்கும். பூசைக்குள்ள மக்கள் வருவாங்களான்னு தெரியல. எல்லாமே ஏற்கனவே ஃபாதர் என்கிட்ட சொல்லிட்டாங்க, ஃபாதர் நாங்கள் காலையில் 3 மணிக்கே கிளம்பி அங்கே தென்காசிக்கு போகிறோம், அதனால பூசையெல்லாம் எங்களை எதிர்பார்க்காதீங்க, ஒரு நாள் கழிச்சு தான் வருவோம், அப்போ சந்திப்போம்னு பாதி பேர் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இருந்தாலும் ஊரில் இருக்கின்றவர்கள் அனைவரும் புனித குழந்தை தெரசம்மாளை சந்திக்க வேண்டும், தர்மையான நவநாள் திருப்பலியில் பங்கேற்க வேண்டும் என்று வந்திருக்கின்ற உங்களையும் மனதார நன்றி கூறி, அதோடு இந்த அருமையான திருப்பலியை வெகு சிறப்பாக இன்னும் அதிகமாக சுவை கூட்டிய நமது பணகுடியின் பாடகர் குழு, அது மட்டுமல்ல மாறாக நம்மை இங்கு அழைத்து வந்த பணகுடி திருஹൃதய பள்ளி பேருந்து அதனை வழிநடத்திய ஓட்டுநர் அவர்களுக்கும் அந்த சபையினுடைய அருள் சகோதரர்கள் அனைவருக்கும் நம் அனைவரும் சேர்ந்து கரவொலி எழுப்பி இந்த அருமையான நாளை இறைவன் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஜெபிப்போம். அனைவரும் எழுந்து இறைவனுடைய அருளையும் ஆசிரியும் பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, புனித தெரசாளை தம்மையே உமக்கு அர்ப்பணித்து எல்லாரும் இரக்கத்தை பெற்றிட ஆர்வம் கொண்டிருந்தார். நாங்கள் உட்கொண்ட திருவுணவால் அதே அன்பின் ஆற்றல் எங்களிடம் பற்றி எரிய செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவர் உங்களோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நல்லதொரு உறவிலும் நட்பிலும் வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. அன்பின் ரோஜாவே, எங்கள் குழந்தை தெரசாவே, என்றும் உந்தன் புகழை பாடுவோம். தேடும் மாந்தரை தேடி காத்திடும் உந்தன் அருள் வரங்கள் இன்று தேடினோம். ரோஜாவே, எங்கள் குழந்தை தெரசாவே, என்றும் உந்தன் புகழை பாடுவோம். தேடும் மாந்தரை தேடி காத்திடும் உந்தன் அருள் வரங்கள் இன்று தேடினோம். என் நிறைந்த உதவிகளை பெற்று தந்த நீ எங்கள் வாழ்வில் உடனிருந்து காத்து வருகிறாய்.
நிறைந்த உதவிகளை பெற்று தந்த நீ எங்கள் வாழ்வில் உடனிருந்து காத்து வருகின்றாய்.
ரோஜா பூக்கள் ஒன்று சேர்த்த உந்தன் பாதத்தில் குழந்தை தெரசாவே, எம்மை அரவணைத்து காப்பாய் நீயே. ரோஜா பூக்கள் ஒன்று சேர்த்த உந்தன் பாதத்தில் குழந்தை தெரசாவே, எம்மை அரவணைத்து காப்பாய் நீயே. அன்பின் ரோஜாவே, எங்கள் குழந்தை தெரசாவே, என்றும் உந்தன் புகழை பாடுவோம். தேடும் மாந்தரை தேடி காத்திடும் உந்தன்
அருள் வரங்கள் இன்று தேடினோம். இயேசு அன்பு வழியை கற்றுத் தந்தவன் அன்பு மிகு ஆதரவின் அன்பு நீங்குதே. ரோஜா பூக்கள் ஒன்று சேர்த்தும் உந்தன் பாதத்தில் குழந்தை தெரசாவே, எம்மை அரவணைத்து காப்பாயே. குழந்தை தெரசாவே, எம்மை அரவணைத்து காப்பாயே. ரோஜாவே எங்கள் குழந்தை தெரசாவே, என்றும் உந்தன் புகழை பாடுவோம். தேடும் மாந்தரை தேடி காத்திடும் உந்தன் அருள் வரங்கள் என்று தேடினோம். உந்தன் அருள் வரங்கள் என்று தேடினோம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.
பணகுடி மக்களுக்கு ஒரு சிறிய அறிவிப்பு. நேரம் இப்போது 8:30 மணி. ஒரு முக்கால் மணி நேரம் சரியாக மாலை இரவு 9:15 மணிக்கு அனைவரும் ஆலயம் முன்பாக கூடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 9:15 மணிக்கு பேருந்தானது பணகுடிக்கு புறப்படும். எனவே யாரெல்லாம் பேருந்து